நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நல்லா பண்ணப்பா போப்பா.
ஐயா
இது என் கூட இல்லை மென்டல் ஹாஸ்பிட்டலான்னு தெரியல.
ஐயா
எவன் எவனோ வர்றீங்க, ஒருத்தனோட ஒருத்தன் அடிச்சுக்கிறீங்க, அப்புறம் கும்பல ஆயுறீங்க, அப்புறம் ஒன்று சேர்ந்துக்கிறீங்க. ஏமா யார் தான் இவங்களா?
அப்பா என் கூட பிறந்த அண்ணன்.
ஆ
ஐயா, என்னுடைய உடன் பிறந்த தங்கையா, என்னுடைய உடன் பிறந்த தங்கை,
ஆ ஓ உன் தங்கச்சியா?
ஆமா
என்னுடைய தங்கை.
பாத்தியாமா, நான் அன்னைக்கே சொன்னேன் இல்லையா, பிரிந்த குடும்பம் அனைவரும் ஒன்று சேருவாங்க ஒரு நாள் வந்தா அப்படின்னு சொன்னேன்.
ஆமாப்பா.
எல்லாரையும் குழந்தை ஒன்று சேர்த்துட்டா பாரு அமுதா.
தாத்தா.
ஆ இப்போ என்ன முப்பது கிலோமீட்டர் வந்தா என்னத்துக்கு அது ஒரு நட நடந்து வருவா?
ஆமா, அது பழக்கமாயிடுச்சு தாத்தா.
அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, சரிதானா?
சரி தாத்தா, சரி சரி சரி.
ஆகாயவாணியும் பெண் தான், பூமாதேவியும் பெண் தான், நடக்கிற நம்மளும் பொம்பளை தானே.
எப்படி நடக்கணும்ப்பா?
அதனால பூமிக்கு நோவாத மாதிரி நடக்கணும்.
சரி தாத்தா.
ஆ அப்படி போனோம்.
தாத்தா, மறுபடியும் அம்மா கிட்ட யாரோ வந்து பேசிட்டு இருக்காங்களே, யார் தாத்தா இவங்க?
நீ வேலைக்காரத்தான், நீ எல்லாத்தையும் கேட்டுட்டு கட்சியில கேட்கறா பாரு அவரு.
என்ன எனக்கு எதுவுமே தெரியாது. யாரு தாத்தா? எனக்கு என்ன ஆகுது?
ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது இருந்து பாரு. அதான் ஆல் ரவுண்டு வரும், எனக்கு தெரியும்.
நான் குழந்தை தாத்தா, எனக்கு எதுவுமே தெரியாது.
அது மாதிரி தான் அதுதான் இந்த காலத்துல ஒரு பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு அடிமடியில் நெருப்பு கட்டி வச்சுக்கிற மாதிரி எவன் தண்ணி ஊற்றி என்னத்துக்கு அழிச்சிட்டு போவானோ தெரியாது.
வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது. ம்
அதனால பயமாக்குதுமா. ஏமா இவர் தான் உனக்கு அம்மா நாரு.
சரி தாத்தா.
எம்மா நாரு
எம்மோனாரு
இம்மா நாரு தொட்டியில போட்டு அமைக்கிறதா நான் கீசு கொடுத்துட்றேன்.
யாரு தாத்தா சொல்லுங்க?
ஏ தாய் மாமாமா
தாய் மாமாவா? மாமா
என்னப்பா என்ன
என்ன ஒருத்தர் சொல்லக்கூடாது, கப்பு நீ மேலே ஏறுற நீ யாரையா?
மாமாவாச்சே, பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கிற மாமாவா?
ஏய், உட மரத்துல ஓனா ஏறலாம், பனை மரத்துல பண்ணி ஏறலாமா?
கரெக்டா கரெக்டா.
பிச்சு விடு பிச்சு.
ஐயா
பாப்பா என்ன
ஆமா, யாருன்னு கேட்கிறாரு.
கமிட்டியில மூட்டை கட்ட தூக்குறியா?
இல்லையா இல்லையா
என்ன கட்டில சரக்கு சாப்பிட்டு கீ வீண்டியா?
ஐயா, அப்படிலாம் இல்லையா.
இல்ல செவுத்துல இடிச்சிக்கினியா?
செவுத்துலையா அடிச்சுட்டு போறேன்.
டேய் தலையில பெருங்காயண்டா.
பெருங்காயம் இல்லையா,
ஆ
பெரிய காயம்
பெரிய காயம்.
ஆ
அப்படி சொல்லுப்பா.
ஆமாய்யா.
எப்படி வந்துடுடா? ஆ மானம் கட்டணும் வெக்கமா ரவுண்டியா?
ஐயா, என் பொண்டாட்டி அடிச்சுட்டாயா.
பொம்னாட்டி அடிச்சுட்டான்னு சொல்ற, பொண்டாட்டி அடிச்சுட்டானே. ஆளுக்கிற வாரத்துக்கு ஒன்று சொயிட்டு கொடுத்தா போத்துன்னு வீவாவா?
ஐயா, ஆளை வச்சு அடிச்சுட்டாயா, ஆளை வச்சு அடிச்சுட்டா.
ஆ எம்மாடி பொம்னாட்டிக்கெல்லாம் ஆள் வச்சு அடிக்கிறாங்களா?
ஆமா ஐயா.
நம்ம கூட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் பொழுது.
ஐயா
ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்காத விட்டுன்னு ஆள் வச்சு அடிப்பாளோ இன்னோவோ?
அம்மாவா ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க.
ஆ இன்னும் ஆஸ்பத்திரி தாங்கிறா.
அந்த காயத்துக்கு நான் மருந்து போடுறேன்.
அப்படியா?
டிஸ்சார்ஜ் ஆகிற மாரி இல்லை, அப்படியே கரெக்டுன்னு விட்டேன் பாரு.
இல்ல அப்படியா ஐயா?
அவ ஆல்ரெடி பண்ணிடுவா. நாளைக்கு சோத்து பார்க்க போவா. போவே போவாத.
நான் ஏன் சோத்து வாங்க போகிறேன்?
ஆ
அச்சிரி வாங்க போய் நேம அச்சி அச்சி வாங்க போய் அப்படி செடி வாங்க ஏறிடுவேன். எனக்கு தெரியாத வைய. ஓ ஆ
ஐயா, இவருடைய தங்கை தான் நான் மணந்திருக்கின்றேன்.
அப்படியா?
என்னுடைய தங்கை அவர் திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்.
உன் வாழ்க்கை கருத்து காரணம் உன் மனைவி,
என்னுடைய மனைவி.
ஒரு பொண்ணுதான்.
அவர் தங்கச்சி.
ஆமா ஐயா, என்னுடைய வாழ்க்கை கெட்டதும் என் தங்கையால தான் ஐயா.
ஆ என்னப்பா உன் வாழ்க்கை கெட்டுதான் அதே பொம்பளை தான்.
ஆமா,
ஆ
ஆமா, என் வாழ்க்கை கட்டுதான பொம்பளை தான்.
உன் வாழ்க்கை கெட்டுதான் ஒரே பொம்பளை.
ஒரே பெண் தான்.
ஒரு ஆளா இவ்வளவு வேலை பார்த்துக்கிறான்,
அவ்வளவு கலக்கு கலக்குறா பாரு.
ஆமா ஐயா.
கலக்கிக்கிறாளேப்பா. அந்த லோப்பரை நான் பார்க்கணுமே.
அப்படியா? நாங்க காமிக்கிற வாங்க ஐயா,
வாங்க போலாம், வாங்க.
எங்கிற வாங்க.
வாங்க வாங்க. ஐயோ வணக்கம் வணக்கம், நமஸ்தே, வந்தனம், நமஸ்கார்.
வணக்கம், நமஸ்தே. ஆ ஓ பலாப்பட்டுறியா நீ?
யா இல்லை என்னங்க, யார் நீங்க?
மாணவரே சொல்லிங்கிறா? ஆ ஆ வந்தவாசி பஸ் ஸ்டாண்டில் மக்கா சொல்ல வைக்கிறவர்.
ஏங்க வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல மக்காச்சோளம் விற்கிறீங்க, இங்க எதுக்கு வந்தீங்க?
உங்களுக்கு சோனம் உரிக்கலான்னு வந்த
சோனை அதிகம் விற்காதீங்க, அது உங்க உடம்புக்கு ஆகாது.
எனக்கு ஆவாதுன்னு நோக்கு தெரிஞ்சிடுதா?
எனக்கு தெரிஞ்சிருத்தோ.
ஆ ஆ
என்னங்க, என்ன எப்படி இருக்கிறீங்க? உங்க பேர் என்ன?
ஆ போனாரு.
உங்க பேர் என்ன? கோனாரு, நல்ல பேர் தான். ஆமா, என்ன விஷயம்?
ஆனா இறங்கன்னா கோணல் மாதிரி தான்.
இறங்கிட்டீங்களா?
ஆ
நானும் எப்ப இறங்குவீங்கோ இறங்குன்னு தான் பாக்குறேன்.
சத்தியமா உன்னை பார்த்தா எனக்கு அந்த ஞாபகமே வரல.
யா யா
ஆ அண்ணன் மொந்த இல்லாத இருக்கிற வெள்ளை பண்ணி தீசி வச்ச மாதிரி. ஏமா எல்லாருக்கும் ஒரு பாட்டு பாடு, எனக்கு ஒரு பாட்டு பாடா.
உங்களுக்கு ஒரு பாட்டா?
ஆ
இந்த கோனாருக்கு இல்லாத பாட்டா? உங்களுக்கு இல்லாத பாட்டா இருப்படா. உங்களுக்காக ஒரு பாட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் கைவாசம்.
பாட்டு இருக்குதா?
ஆ இருக்குதே.
ரெடியாகுதா?
ஆ நல்லா சூப்பர் பாட்டு.
என்ன பாட்டியா?
ஆ ஊரோரோ புளிய மரம் புளுத்து விட்டா சல சலக. ஊரோரோ புளிய மரம் உளுத்து விட்டா சல சலக. நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்கு ஒரு கூடினமே கூடினமே கூட்டு வண்டி கால போல.
ஜீவோ
நீ நம்மால் தானா? நீ நம்மால் தானா?
யார் நம்பாலியா?
மலையனூர்ல பார்த்தேன்.
எப்படியா மொத்த பேரும் கெடுப்பா போல ஜீவோ. இப்படி யார் நம்பாலு? இப்படி வா, இப்படி வா. யார் நம்பாலியா?
நம்ம ஆளு விருதூர் ரமேஷ், நம்ம ஆளு.
உன்னை மாரி அரை குறையெல்லாம் போய் தாண்டி நல்லா இந்த மலைநூறு கூட கெட்டு போச்சு. என்ன என்ன சொல்றோம்?
ஐயோ
என்ன ராஜா
அம்மா,
காய வைக்கானம்மா.
ஐயோ அம்மா, ஐயோ
எப்படியா ஒரு சுத்து வந்தா பாரு. ஏன்டி திட்டமா கட்டின்னு வர தானே?
என்னங்க?
அவுத்துக்கிட்டு கீழே விழுந்தா என்ன பண்ணுவா?
ஐயோ ஒரிஜினலுங்க, ஒரிஜினல்.
யாரா ஒரிஜினல்? நீ ஒரிஜினல் என்ன? ஆஹா ஆட்டிய போறதுக்கு ஆளை தேடுறாயாவோ.
என்னங்க, என்ன சுகம் இது, என்ன சுகம்?
அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆயிட்டான். ஏய் சும்மாரியா, பொம்னேட்டுக்கு பாடக்கூடாதுன்ற உடனே பாட்டு எடுத்துக்கிற. இப்படியாம்மா? ஐயோ கையில பாடுறா பாய்ங்க, எய்ட்ஸா உனக்கு?
ஏய் யாருக்கு அதெல்லாம்?
கையில என்ன படப்படியாகுது?
அம்மா பாரபத்திரமா இருப்பேன்.
ஆ நீ ஏய் ரைட்டு.
ம் ஏங்க நீங்க நல்லா அடிக்கிறீங்க, சும்மா தானே இருக்கிறீங்க.
என்ன? ம்
அப்பப்போ வந்து அடிச்சுட்டு போங்களேன்.
ஆடு தோல் உரிக்கிற மாரி உரிச்சுடுவேன்.
யார் நீங்களா?
ஆமா
நீங்களும் உரிப்பீங்க உரிப்பீங்கன்னு தான் பார்த்துன்னு இருக்கிறேன்.
நீ வரும்போதே உரிச்சிட்டு வந்துடுறே.
நாங்க என்ன பண்றதுமா? கறி கடை வச்சுக்கிது குழந்தை.
ஒரு அரை கிலோ வாங்கி கொடு.
ஆ அந்த ஓட்டப்பள்ளி வச்சு நீ எங்க சாப்பிடுவ?
அரை கிலோ ஆட்டுக்கறி.
அதான் சாப்பிடும் போதே விசில் வருது.
மா வாமா வாமா வாமா.
பாப்பா உனக்கு முக்கியமான ஆளு கவனித்து ஒருத்த பாப்பா வந்துக்குது.
ஏன் பாப்பாவா?
ஆ
பாப்பா வந்து என்ன கவனிச்சுன்னா போதும், ஒரு ஆம்பளைனா கூட பரவாயில்ல.
என் பேத்தி என் பேத்தி.
யாருவா யாருவா?
ஆ சாந்தி மாசமா இருக்கும்போது இந்த கருவுக்காரன் யாரு கேட்டிய?
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓஹோ, அது அது அதுவா இது?
அந்த குழந்தை தான் இந்த குழந்தை. ஓ பாய் அந்த மாதிரி காட்டாதிரி பாய்.
ஏண்டா
ஏற்கனவே பண்ணி வாய் மாரி. ஓ
மா யார் தெரியுதா?
யாருப்பா?
உன் அத்தம்மா.
அத்தை அத்தை
அத்தையா?
ஆமா.
என் அண்ணன் பொண்ணுவா?
எனக்கு அத்தை.
உங்க அம்மாவை செய்யாத கொடுமைலாம் செஞ்சா இந்த பாய் முண்டை
நான் உனக்கு அத்தடி
ஏய்
தடு செத்துடி.
அத்தை.
வாடி இப்படி. உனக்கு எவ்வளவு ஒரு கொழுப்பு இருந்தா, ஆணவம் இருந்தா, அகம்பாவம் இருந்தா, ஊர் ஊரா தெரிஞ்ச பொண்ணு.
ம்
என் அம்மா என்ன பாவத்தை செய்தாங்க?
கடல தோட்டம் கரும்பு தோட்டம் பைபாஸு சொல்லுமா.
ஏன்
ஏடி நீ கவலைப்படாத, உன்னை நாலுல இருந்து கூட்டு போற, நீ என் கூட வந்துரு.
யார் உன் கூட வரணும்?
ஏன் ஏன் கூப்பிடுறிய?
யாரா
உனக்கு எவ்வளவு ஒரு கொழுப்பு இருந்தா என்னையே உன் கூட கூப்பிடுவ. மான கெட்ட பொண்ணு.
ஏண்டி? ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ
ஏய் இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. நில்லு, நில்லு.
ஐயோ அம்மா, ஐயோ. ஆ பொம்பளை அடிக்கிறாளுக்கோ, ஒரு ஆம்பளை அடிக்க மாட்டா.
அம்மா இது சரியா கதை பார்க்கலாம் இரு.
ஏய் ஐயோ,
நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
நீ எவ்வளோ ஆள் நான் வாங்குவேன், எனக்கு அப்படி சில்லுன்னு இருக்குது.
வாடி. எப்படி எப்படி இருக்குது? ஜில்லுனுக்குதா? இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஐயோ
அம்மா அவளை ஏமா செத்த பாம்பு அடிக்கிற கதையா ஆச்சு கிடக்குற.
எத்தனையோ ஆம்பளைக்கு வந்து அடிச்சானுங்க, அதுக்கே ஆசையாது.
ம்
இவ வச்சதுனா போகுது.
அச்சு அச்சு காப்பு காசு போய்க்குது, என்ன பண்றது?
அவ்வளோதானே, எப்பாடா தப்பிச்சேன் நான் தான்.
ஆ யாரு பாப்பா இன்னும் பிரிவு கொடுத்தவங்களாங்கிறாங்க.
அவ்வளோதான். என்ன இது? இதுன்னு அம்மன் கோவில் திருவிழாவா இது? கூவத்துக்கு திருவிழா.
ஏய் அப்புறம் வந்து கேள்வி கேட்பாங்க. தம்பி வாங்கப்பா, யார் யார் பிரிவு கொடுத்தவங்களா வாங்க வச்சுக்கோங்க.
வந்துட்டுனா வந்துட்டுனா ஆமா குழந்தை நல்லா கேக்குறேன்.
இந்த கம்னு கடைக்கெல்லாம் கிளப்பி விட்டுறாதீங்க அவனை.
கடைசி வரைக்கும் அந்த கால் சவரம் கொடுக்க மாட்டேன் போலுது.
என்ன கால் சவரம்?
எங்களுக்குள்ள ஒரு டீலிங்க.
அதான் என்ன?
கால் சவரம் தரேன்னு சொன்னான், நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்க சொன்னான்.
ஆ கெடுத்தியா?
இல்லைங்க
ஆ
ஆமா, அவன் அவன் தான் கூட இருந்தவன்.
அந்த பாப்பை நான் செய்யல.
அப்ப செய்யாத்துக்கு ஏன் கால் சவரம் தரணும்?
இல்லைங்க கெடுக்க சொன்னான்.
ஏன் வளர்ற ஏன் வளர்ற? கெடுத்தியா இல்லையா?
ஐயோ இல்ல கும்பலா சேர்ந்து என்ன பொழப்பீங்களே, நான் கெடுக்கல.
ஆ சொல்லலனாலும் பொழக்கத்தான் போறோம் உன்னை. ஆகட்டும் ஆ போல.
இப்போ பொழந்துடுறேன் நான். டேய் அப்படி
ஏய் போதுடா. ஏய்
ஒரு ஆளுக்கு மூணு அடி தான் நாலு அடி வச்சுக்கிறா.
அவள் தானே பிரிவு.
முன்னால வர்றவங்களா ஏமாந்துருவாங்க.
ஏமாந்தா போதும் போலுக்குது உனக்கு.
போடா வா.
போட்டு அடிச்சுட்டே கிடக்குறாங்க. இது போதும் சாருக்கு.
உன்னை யாருன்னா இருக்கிறீங்களா? ஆ
டேய் அமரா, இவள் உயிரோடு இருந்தா நம் குடும்பத்தை கெடுத்த மாதிரி எத்தனை குடும்பத்தை கெடுத்துக் கொண்டிருப்பா.
விஜயா,
மொத்த போட்டு தள்ளுறாவள.
இதோடு இவன் உயிரோடு இருக்கவே கூடாது, ஒழித்து போ.
ஐயோ அம்மா.
அக்காவை சரிச்சிட்டாங்கடா.
ஏய் தேவடியா சாவடிய, அக்காவை சரிச்சிட்டாங்களாம். மணல் போட்டு வச்சிருந்தாங்க, மேலே ஏறி சரிச்சிட்டாங்க.
நிம்மதியா கூட சாவிட மாட்டாங்க. ஒரு பஞ்சு டைலாக் பேசுறதுக்கு என்னம்மா அது கூட விட மாட்டேன்றாங்க.
நல்லவங்க பேசலாம், பஞ்சு டைலாக் தேவடியா பேசக்கூடாது.
இப்ப கோனாரே, இதை கொஞ்சம் பிடிங்க, இதை பிடிங்க.
என்ன என்னத்துக்கா? ஆ
கடைசி இது அசை, இது கொஞ்சம் பிடிங்க, பிடிங்க பிடிங்க பிடிங்க.
என்ன தெரியலையாப்பா.
அம்மா ஐயோ, யார்த்த பெருக்கி வச்சா என்ன? நான் பெருக்கி பெருக்கி வைக்கிறேன், இந்த மாதிரி மா துப்பு தூசுமாக்கி வைக்கிறாங்க. எப்படி விழுந்து சாவாங்க படுப்பாங்க கொடுப்பா. ஐயோ அம்மா,
உலகத்திலேயே அக்குமார் பொம்பளை யாருன்னா இவன் தான். எங்கேயோ நைட்டு கடை வாங்கியாந்துக்கிறா பொழுது அப்படியே கீழே விழுந்தா நைட்டெல்லாம் மண்ணாயிட்டு போகுதுன்ட்டு குத்தனை கத்தி எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு என் குட்டியை ஒருத்தர் கீழே போட்டுக்கின்னு மறுபடியும் கத்தி எடுத்து அதே இடத்துல சொருக்கின்னு படுக்கிறான். ஏய் யாரு வா ஏந்திரு.
ஐயோ அம்மா, நிம்மதியா சாவிட மாட்டேன்றாங்களே. நான் எங்கதான் போறது?
அதாவது ஒரு மனிதன் வாழும் நேரத்தில் என்ன நல்லவன் கெட்டவனே தெரியாது, செத்த பிறகுதான் தெரியும் அவன் எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கிறான் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா கூட்டம் வந்து சேர்ந்து பார்க்குறாங்க இல்லையா, ஐயா அவர் போயிட்டாரு அப்படின்னு வந்து பார்க்குறாங்க பாரு, அப்பதான் தெரியுமா அவன் வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு.
அப்படியா?
ஆமா, ஆனா உனக்கு தெரியுமா, யாருக்குமே நல்லது செய்யல நீ, அதனால நல்ல கதிக்கு போக மாட்டேன். உன்னை தூக்கி போய் போறது கூட நாலு பேர் வரமாட்டாங்க. அதனால பள்ளம் தோண்டி வச்சுக்கிற, நீயே போய் படுத்துக்கின்னு நீயே மண்ணு தள்ளிக்கோ,
நானே படுத்துட்டு நானே மண்ணு தெளிக்கவா?
அவ்வளவுதான்.